வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்கலாம். சிம்பிளாக பண்ணிடலாம், எண்ணெய் வேண்டாம் இதுக்கு. நல்லா மாங்காவை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே சிம்பிளாக ஒரு தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ மாங்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இதுக்கு எண்ணெயே வேண்டாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக வத்தல் பொடியும் அப்புறம் வெந்தயம், கடுகு, காயம் மூணையும் வறுத்து பொடி பண்ணி எடுத்த பொடியவும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இதுக்கு தாளிக்கலாம் வேண்டாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மாங்காய் ஊறுகாயை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.